Hi hello welcome to M M A diary. இன்றைக்கி நான் வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா பாயசம், அதாவது சேமியா வச்சு யூஸ் பண்ணி நான் பாயசம் பண்ணியிருக்கேன். இது வழக்கமாக என்னோடய வீட்டில் பண்ணுற பாயசம் தான் இது. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணுவாங்க, இது பட் இது என்னோடய ஸ்டைலு. இது வீட்டில் வந்து என்னோடய வீட்டில் எப்போதுமே எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பாயசம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறதையும் நான் சொல்கிறேன் பார்த்துங்க. இது வந்து சேமியா வந்து ஒரு இரநூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒரு மூணோ இல்லை நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. முந்திரி தேவையான அளவு, அதே மாதிரி ஒரு கிஸ்மிஸும் தேவையான அளவு. பால் ஒரு அரை லிட்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரை லிட்டர் காய்ச்சி அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். சுகர் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீ வந்து தேவையான அளவு. அந்த கீ எதுக்காகனா சேமியாவை வறுத்து எடுத்துக்கிறதுக்காகவும், அந்த கிஸ்மிஸ் மற்ற முந்திரி இது ரெண்டையுமே வந்து வறுத்து எடுத்துக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த கீ. ஸோ இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு முந்திரி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு இப்போ நெய் ஊற்றிட்டு அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் எடுத்து அதையும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எதுக்காகனா இதோட ஸ்மெல் வந்து பாயசத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். சில பேர் இதை ராவாகவும் போடுவாங்க, ஆனால் நான் வந்து கொஞ்சம் நெய்யில் ஃப்ரை பண்ணி தான் எடுத்துக்குவேன். ஃப்ரை பண்ணி இதையும் பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக நெய் விட்டு அதே கடாயிலேயே சேமியாவை நல்லா பொடி பொடியாக கொஞ்சம் வந்து உடச்சி வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் உடச்சி வச்சுக்குவேன், ஏன்னா வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே நம்ம ராவாக போடுறதுனா முழுசு முழுசாக சில பேர் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் தூள் தூளாக பொடியாக்கிக்குவேன். சேமியாவை பாக்கெட்லேயே அப்படியே உள்ளேயே வச்சு கொஞ்சம் பொடி பொடியாக ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நெய் விட்டு அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குவேன். இதுவும் அதே மாதிரி தான் சேம். கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்கு வந்து சிம்மிலே வச்சு, ஹை ஃப்ளேமில் வைக்காமல் சிம்மில் இந்த நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு சேமியாவை வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது என்னோடய ஸ்டைலு. சில பேர் வந்து ராவாவும் போடுவாங்க, பட் இதை போடும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் சில்வர் பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணினா இந்த சேமியா வேகிற அளவுக்கு தண்ணி, இரநூறு கிராம் அப்படிங்கும் போது இந்த சட்டி அளவு பார்த்தீங்களா, இதில் பாதி அளவுக்கு. சாரி, நான் வந்து அதை கொட்டும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதை நான் வந்து சேமியாவை வந்து தண்ணியில் கொட்டிட்டேன். இது வந்து நல்லா கொதி வந்துக்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சேமியாவை போடணும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்துருக்கோம் இல்லையா, அதையும் அதோட போட்டு நல்லா வேக விடணும். தாராளமாக நீங்கள் கொதிக்க விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம்.
ஏன்னா அது நெய்யில் வறுத்துருக்கோம் அப்படிங்கும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா குழைவாகவும் ஆகாமல் எந்த அளவுக்கு ச வேகுமோ அந்த அளவுக்கு நல்லாவே வேகும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப் இது இங்கிட்ட வெந்துகிட்டு இருக்க அதே டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன், பால் காய்ச்சி அதை ஆற வச்சுருக்கேன். ஏன்னா ஆற வச்சு ஊற்றும் போது தான் இந்த பாலோட கலர் வந்து மாறாமல் நல்லா இருக்கும். இல்லை சூட்டோடு ஊற்றும் போது திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இதை நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்கும்போது இந்த சுகர் சொன்னேன் இல்லையா, அது இரநூறு கிராம் எடுத்து அதோட போட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போது நல்லா ரெண்டுமே போட்டு இதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வருகும்போது அந்த பாகு மாதிரி ஸ்டேஜ் நல்லா வரும். அப்போ தான் உங்களுக்கு பாயசம் நம்ம பால் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா அதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டேன், ஆற வச்சுட்டேன். இப்போது இந்த ஆறின பால் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து இப்போது இந்த பாயசத்தில் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு நான் பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக காய்ச்சின பாலுங்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பாலில் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். அது நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பசும்பால் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பசும்பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் பசும்பாலை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.